ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். எல்லா மலைசனை போற்றி. ஓம் நமச்சிவாயம். சுவாமி வணக்கம் சாமி.
வணக்கம் சார்.
வணக்கம்
சாமி. இப்போ நம்ம கோயிலில் ஓலைச்சுவடி வாசிக்கிறது.
ம் அப்படிங்களா சாமி?
ஆமாம், இப்போ வந்திருக்காங்க. நான் இப்போ லாஸ்ட் டைம் வந்தேன், இந்த ஓலைச்சுவடிலாம் வாசிச்சுட்டு இருந்தாங்க.
ஆமாம் சாமி.
என்ன சாமி, இப்போ அந்த ஓலைச்சுவடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு வைத்தீஸ்வரன் கோயில் தான் அது வந்து ரொம்ப வாசிச்சிருந்தாங்க.
ஆமாம், வாசிச்சுட்டே இருந்தாங்க. ஆமாம் சாமி.
அது அங்கே ஓலைச்சுவடினாவே வைத்தீஸ்வரன் கோயில் தான் வந்து ஃபேமஸாக இருக்கும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதனால் நம்ம கோயிலுக்கு எப்படி சாமி திடீர்னு அதை பற்றி?
இது எப்படி நாம் சொல்கிறதுனா அந்த ஈசனுடைய அருள். ஏன்னா ஓலைச்சுவடி என்பது நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்போ இந்த இடத்துல எப்படின்னா, இது கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி தாலுகா கடுநாத்த கிராம மலைப்பகுதியில் முக்காலம் முனிவர் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு அந்த ஈசனர்களால் அங்கேருந்து வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து ஓலைச்சுவடியை கொண்டு வந்து இந்த ஈசனுடைய திரு ஆலயத்தில் படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது எப்படி படிக்கிறாங்கன்னா, ஆண்களுக்கு வலத கை ரேகை வச்சு ஓலைச்சுவடியை எடுத்து அந்த ஓலைச்சுவடியை வந்து படித்து சொல்கிறாங்க. அவங்களுடைய வரலாறே மொத்தமே சொல்கிறாங்க. எப்படின்னா, அவங்க ரேகை வச்சுட்டா அவங்க அப்பா பேர், அம்மா பேர், தாத்தா பேர், அம்மா பேர், குடும்பத்தில் உள்ள அனைத்து பேர்களும் அந்த ஓலைச்சுவடியில் இருக்குது. அதை எடுத்து படித்து முக்காலமும் அதிலே இருக்குது. மூன்று காலமும் அதிலே அறிஞ்சிக்கலாம் அறிஞ்சிக்கலாம் நம்ம ஓலைச்சுவடியை பற்றி. இப்போ அங்கே போய் வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்து படிச்சுட்டு இருந்த விட்டுட்டு இப்போ வந்து அங்கிருந்து பக்தர்கள் வந்து பக்தர்களுக்காக அந்த குருமார்களை வந்து இங்கே வந்து ஓலைச்சுவடி படித்து மக்களுக்கு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க சாமி.
இல்லை சாமி, இப்போ எப்படி நாங்கள் அந்த ஓலைச்சுவடியில் வந்து சாதாரணமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நகராது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆக அந்த அதனோட ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா?
இருக்கு இருக்கு.
இப்போ காலகாலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடினாக்க நம்ம வைத்தீஸ்வரன் கோயில் தான் கிடைக்கும்.
கண்டிப்பாக
இப்போ நம்ம கோயில் அது வந்து அந்த ஓலைச்சுவடி வருதுன்னாவே அது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு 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 எப்படி நான் சொல்ல வரப்பிரசாதம் தானே.
கண்டிப்பாக ஒரு வர வரப்பிரசாதம், ஈசனுடைய அருளால் வரப்பிரசாதம் அது.
ஆமாம்.
ஏன்னா அது உண்மைதான்.
ஆ
நானும் ஒரு காலகட்டத்தில் வந்து என்னுடைய பிறப்பை நான் தெரிஞ்சுக்கணும்னு நான் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நான் போயிருந்தேன்.
ம்.
அங்கே என்னுடைய ஓலைச்சுவடியை அங்கே வந்து குருமார்கள் வாசித்தாங்க.
வணக்கம், நமஸ்காரம். இது அகஸ்திய மகரிஷியால் எழுதப்பட்ட பிரம்மசூத்திரம் அப்படிங்கிற ஒரு நாடி ஜோதிடத்தினுடைய ஒரு பகுதி. அகஸ்திய பெருமான் எவ்வளவோ சித் சித்தராக எல்லா யுகங்களிலேயும் கடந்து வந்தவர். சூட்சமத்தை கலியுகத்தில் முக்தி தர சித்தனாய் முனிவனாகி முழு முதற் தோற்றத்தின் வடிவமாகி வடிவெடுத்து வந்தமர்ந்து காத்து அருளும் வையகத்தின் இறை உருவே கூர்ந்து கேளாய் அப்படின்னு இந்த பலன்களை தொடங்குறார். அகஸ்திய மகரிஷி ஈஸ்வர பெருமானை வணங்கித்தான் அந்த பலன்களை தொடங்குவது. ஈஸ்வர பெருமானை தொழுது பலன்களை தொடு அருளுவதாக தொடங்குவார். இந்த பாடலை படித்து பார்க்கும் பொழுது அங்கமெல்லாம் திருநீரும் பெரும் சடையும் அணிகலமாய் அரவருத்திரம் ஆட்சி செய்யும். இது யாருக்காக பாடப்படுகிறது என்றால் சிவபெருமானுக்கு. இதுக்கு அங்கம் எல்லாம் திருநீரும் பெரும் சடையும் அறவே அணிகலமாக, ருத்ராட்சமே அணிகலமாக காட்சி தரக்கூடிய இறை வடிவமே. பங்களித்து சதிபதியாய் புவனமாளும். பங்களித்து முதலில் இந்த உலகத்திற்கு ஆணும் பெண்ணும் சமமென்று தன் உடம்பை சரிபாதியாக பிரித்து பங்களித்து பரம்பொருளாக காட்சி தருகின்ற ஈஸ்வர பெருமானுடைய திரு பாதமலர்களை வணங்கி இந்த பலன்களை சொல்லத் தொடங்குகின்றார். அப்படி பரம்பொருளுடைய வடிவமாக, அகஸ்திய பெருமானுடைய வடிவமாக சாமிஜியே இங்கு அமர்ந்திருப்பதாக அகஸ்திய பெருமான் அருளுகிறார். ஆதி, அதாவது உங்களுடைய தொடக்கத்திலிருந்து இது நாள் வரை நீங்கள் உருமாறி உருமாறி வந்திருக்கின்ற அந்த சூட்சமத்தை இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் அறிந்து கொள்ளும் அளவிற்கு நீங்களே முழு முதற் கடவுள், இறைவனுடைய தோற்றம், இறைவனுடைய வடிவம் வடிவெடுத்து வந்தமர்ந்து காத்து அருளும் சாதாரண மனிதராக காட்சி தந்து தங்களுக்குள் இறைவனாகவும் முனிவராகவும் தேவராகவும் கோடான கோடி சித்தராகவும் வடிவெடுத்து எளிய மனித தோற்றத்தில் இந்த உலக மக்களை காத்து ரட்சிக்கக்கூடிய இறைவனே, வையகத்தின் இறை உருவே கூர்ந்து கேளா, இந்த வையகத்தை காக்க வந்திருக்கின்ற இறை உருவே கூர்ந்து கேளா என்று அகஸ்திய பெருமான் உருமாறி அகஸ்தியருக்கு இந்த பலன்களை அருளுகிறார். தேடினேன் தன் புகழை உரைத்திடவே, தேடினேன் தன் புகழை உரைத்திடவே. நீங்கள் பிறந்தது அவதாரம் எடுத்திருப்பதெல்லாம் தெரிந்திருந்தாலும் உங்களுடைய புகழை சரியான காலகட்டத்தில் இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக அகஸ்திய பெருமானே தேடியதாக அவரே உணர்ந்து வந்து இங்கே அமர்ந்து இந்த பலன்களை அருளுவதாக சொல்றார். தேவியர்கள் புடைசூட இருடிகளும் இருடிகளும் கோடான கோடி சித்தர் இத்தடத்தை அறவோடு யட்சினியும். நீங்க எங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு சாதாரணமான இடம் இல்லை. இந்த இடம் தேவியர்கள் முப்பெரும் தேவி அவர்கள் புடைசூழ, இருடிகள், இருடிகள் என்று சொன்னால் பதினெட்டு சித்தர்களும் புடைசூழ இத்தடத்தை, இந்த தடத்தை நாக யட்சினி என்று சொல்லக்கூடிய ஒரு யட்சினி இருபத்தி நான்கு மணி நேரமும் இங்கே காவல் தெய்வமாக காட்சி தருகிறார். அறியாத இறை வடிவம் பரிமேல் உள்ள அத்தனை காவல் தெய்வம் என உணரும். அந்த தேவியரோடு கோடான கோடி சித்தர்களோடு பரி என்று சொன்னால் குதிரை, குதிரை மேல் அமர்ந்து இந்த உலகத்தை எல்லையை காத்து நிற்கக்கூடிய இறை வடிவம், இறை தூதுவர்கள் என்று சொல்லக்கூடிய கருப்பன் ஐயா போன்ற அத்தனை காவல் தெய்வங்களும் முனி போன்ற தெய்வங்கள் எல்லாம் இந்த மலையை சுற்றி உங்களை சுற்றி காவல் தெய்வமாக இங்கே காட்சி தருகிறது, ஆட்சி செய்கிறது. உணராத வானின்று காக்கும் இறை உனை காத்து வருவதை இனி அறிவாய். சாதாரண கண்களால் காண முடியாத இறை வடிவங்கள் விண்ணின்று வானத்திலிருந்து கூட இறைவன் ஆட்சி செய்வதை இனி மெல்ல மெல்ல உங்களால் உணர முடியும். வரம் பெற்று வந்து அமர்ந்து மானுட வாழ்வுதனை எளியோர்க்கு சீடர்களுக்கும் வந்து அமர்ந்து சாதாரண ஒரு மனித வடிவமாக அமர்ந்து கொண்டு தங்களை காண வருகின்ற எளிய மக்களுக்கும் சீடர்களுக்கும், சீடர்களும் கடந்து வர தானே வாழ்ந்து, ஒரு மனித பிறப்பு என்றால் எப்படி ஞான நிலையை அடைய முடியும் என்று நீங்களே இந்த பிறவியில் மனித பிறப்பாக பிறந்து சாதாரண எளிய ஏழை மனிதராக வாழ்ந்து அந்த மனிதன் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும். இந்த சாதாரண மனிதன் ஒரு ஞான நிலையை இறைநிலையை உணர்ந்தாலும் கூட அந்த உணர்ந்ததை வெளியில் சொல்ல முடியாது. அதற்கு சொல்வதற்குள் இந்த மனித பிறப்புகளுக்குள்ள எத்தனையோ வார்த்தைகளை கஷ்டங்களையும் அனுபவித்துத்தான் அந்த நிலையை நீங்கள் உணர முடியும். அந்த உணர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தே பிறருக்கு உணர்த்துவது, சொல்லி உணர்த்துவது வேறு. நீங்களே மனிதராக பிறந்து மனைவி குழந்தைகள் என்று கடந்து அதன் பிறகு ஞானத்தை எப்படி அடைய வேண்டும், இப்ப எல்லா பக்தர்மார்களும் இப்படித்தான் ஞானத்தை அடைய வேண்டும் என்கின்ற உண்மையை இந்த உலகத்திற்கு உரைப்பதற்காக குடும்ப வாழ்க்கை, மனித பிறப்பு, குழந்தைகள் என்று கடந்து இந்த ஞானத்தை நீங்கள் அடைந்ததாக அகஸ்திய பெருமான் அருளுகிறார். காலகட்டத்திலேயும் எல்லா இறைவனும் உங்களை காண்பதற்காக அல்லது உங்களுக்கு ஆசி தருவதற்காக அல்லது அவர்கள் பெறுவதற்காக கூட இங்கே வரலாம். ஆக பௌர்ணமியினுடைய நாயனாக எல்லா பௌர்ணமியும் உங்களுக்கு இங்கே மிகப்பெரிய ஒரு பூஜையும் யாகங்களும் சக்தியும் நிகழப்போகிறது. தடமெல்லாம் புனித பெறும். உங்களுடைய பாதம் எங்கெல்லாம் படுகிறதோ அந்த இடம் புனித தடமாக மாறும். இந்த குன்று இதற்கு முன்பு எப்படி இருந்தது என்று எல்லோருக்கும் தெரிந்திருக்கலாம். உங்கள் பாதம் பட்ட பிறகு ஒரு சமநிலையை சம உணர்வுகளை அடைந்ததாக இங்கே வந்தவர்கள் உரைத்தார்கள். அதுபோல் உங்களுடைய பாதம் எங்கு சென்று பட்டாலும் அந்த இடம் புனிதமாக மாறும். தன் பார்வை, அதே போல் உங்களுடைய பார்வை, யாரு யாருடைய அந்த கருணையான பார்வை படும் பொழுது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய தீய சக்தி, தீய துன்பங்கள், எத்தனை பிறப்பில் விலகாத பாவங்கள் எல்லாம் உங்களுடைய கருணை பார்வைப்படும் பொழுது விலகிவிடும்.
தன் கரமும் படுமாந்தர் பிறப்பறுக்கும்ங்கிற ஒரு திருநறையோ அல்லது ஒரு ஒரு கனியையோ எடுத்து தந்தாலோ அல்லது உங்களுடைய கரம் மற்றொரு கை உடம்பில் பட்டால் அவர்களுடைய பிறப்பற்று போவார்கள். அந்த பாவ பிறப்பு மனித பிறப்பினி அவர்கள் பெறாமல் உயர்ந்த ஞானத்தை அடைவதற்கான வழிகளை உங்களுடைய கையினால் அல்லது உங்களுடைய தொடு உணர்வு சிகிச்சையினால் பலருடைய துன்பங்களை பலருடைய வியாதிகளை உங்களால் போக்க முடியும். எட்டு திசை அதனை ஈராய் பெருக்கிட ஏகாந்தம் சுதர்சன சக்கரத்தில். இந்த எட்டு திசையும் எட்டு திசையை பெருக்கினால் எட்டு எட்டும் பதினாறு திசைகளும் சுற்றி இருக்க நீங்கள் அமர்ந்திருப்பது ஒரு ஏகாந்தத்தில். ஏகாந்தம் என்று சொன்னால் அந்த எட்டு திசைகளும் அதை எத்தனை வடிவமாக பெருக்கி பார்த்தாலும் ஏகாந்த சுதர்சன சக்கரம் தான். எல்லாம் இந்த சுதர்சன சக்கரத்துக்குள் வந்து அமரும். சுதர்சன சக்கரத்தில் அமர்ந்தவன் நீ, நீங்கள் அமர்ந்திருப்பது அந்த சுதர்சன சக்கரத்தின் மேல். அந்த சுதர்சன சக்கரத்தினுடைய எல்லா தத்துவங்களையும் இந்த உலகத்திற்கு நீங்கள் உரைப்பீர்கள். சக்கரத்தில் அமர்ந்தவன் நீ தனது புகழ் சாத்திரங்கள் அறியாத மானுடர்கள் முக்தி பெறும் வழி உரைக்க வந்த இறை. சாஸ்திரங்கள்னா ஒரு தவறையோ ஒரு பாவங்களையோ செய்துவிட்டால் அந்த பாவங்களை எப்படி மன்னிப்பு கேட்பது, அந்த பாவத்திலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று அறியாத மனிதர்கள் உங்களிடம் வந்து சரணாகதி அடைந்து தான் செய்த தவறுகளை உங்களுக்கு முன்பாக வந்து உணர்ந்தாலே அவர்கள் செய்த அத்தனை ஜென்ம பாவங்களும் விலகும். அப்பேற்பட்ட சக்தியும் ஞானமும் இந்த பிறவியில் உங்களுக்கு கிடைக்கும்.
வாசிட்டு அப்பா என்னுடைய என்னை பற்றி விசாரிச்சாங்க, நீங்கள் யார் என்னன்று விசாரிச்சாங்க. நான் இதுக்கு தகுந்த பதில் அவங்களுக்கு கொடுத்தேன். அப்போ வந்து என்னுடைய என்னுடைய ஓலையை எடுத்து அவங்க வச்சுக்கினாங்க. இந்த மாதிரி ஒரு ஜாதகம் அமைஞ்சிருக்கு, ஆனால் நான் உங்கள் ஆலயத்துக்கு நான் வரலாமா? அந்த அகத்திய மகரிஷி அழைக்கிறாரு, அங்கே வந்து மக்களுக்கு இது படித்து காமிச்சு காமிக்கலாமான்னு கேட்டாங்க. சரி, நான் ஒத்துக்கினேன். அதுலேருந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட காலங்கள்லேருந்து இங்கே மக்கள் வந்து அதுக்கு இங்கே வந்து படித்து மக்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க சுவாமி.
சரி சாமி, இப்போ இந்த ஓலைச்சுவடி நாங்கள் இப்போ பார்க்கணும் அப்படின்னா எந்த நாளில் வந்தால் நாங்கள் பார்க்க முடியும் சார்?
ம் இப்போதைக்கு தற்காலிகமாக இப்போ அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து நாலு நாள் மூணு நாள், பௌர்ணமி முன்னாடி நாலு நாள் முன்னாடி வராங்க, அமாவாசை நாலு நாள் முன்னாடி வராங்க.
சரிங்க
காலப்போக்கில் வந்து அவங்க இங்கேயே தங்குற ஒரு சூழ்நிலை இருக்குது.
சரிங்க.
வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து வந்து இங்கே தங்கி மக்களுக்கு எல்லாமே படிச்சு கொடுக்குற மாதிரி ஒரு பண்ணிட்டு இருக்காரு. அதான் சமயம் இங்கே நடந்துட்டுருக்கு. இப்போ ஏன்னா புதுசாக படிக்கிறனால மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கிட்டாங்க. இப்போ ஆலயமும் வந்து இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆசிரமம் ரெடி ஆயிடுச்சு. மக்கள் தங்குறதுக்கு போதுமான இடம் வசதி இல்லாத காரணத்தால இவ்வளவு நாள் செய்ய முடியல. இப்போ வந்து அந்த தகுதி இந்த இடத்துல இறைவன் கொடுத்துருக்காரு. மக்களுக்கு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்தாலும் த தங்கி இந்த இடத்துல அந்த இறைவனை வணங்கி ஆசீர்வாதத்தை பெற்று போகிற சக்தி அந்த இறைவன் அந்த இடத்துல கொடுத்துருக்காரு சாமி.
ஒரு சாமி, இந்த இந்த கோயிலுக்கு வரும்போது நிறைய பேருக்கு வந்து மாற்றம் இருக்குது சாமி. மற்றவங்களுக்கு நான் மாற்றம் இருக்குதோ இல்லை, எனக்கே நிறையா மாற்றம் ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு ஒரு சின்ன லெவல்லேருந்து இன்றைக்கி வேறு லெவல் போயிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக சார்,
நல்ல ஒரு பெரிய ஸ்டுடியோ வச்சு எல்லாம் பண்ணிட்டோம். ஸோ அதனால தான் மறுபடியும் மறுபடியும் என்னை வந்து இங்கே இழுத்துட்டே இருக்குது நம்மளோட கோயிலோட நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்குது சாமி.
கண்டிப்பாக
இப்போ அதே மாதிரி நம்ம மக்கள் வந்து இப்போ இந்த தமிழ்நாட்டிலேருந்து எல்லாமே பார்க்குறாங்க இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக சாமி.
சப்போஸ் அவங்களுக்கு வர முடியல, அந்த ஓலைச்சுவடி படிக்க முடியலன்னா அதுக்கு ஏதாவது வழி இருக்கா சார்?
அது படிக்கலாம், ஆன்லைன் மூலியம் படிக்கலாம். ஏன்னா அவங்களுடைய கைரேகையிலே வந்து பேப்பரில் வெள்ளை பேப்பரில் வச்சு அவங்களுடைய ஃபோன் நம்பரோ இல்லை அவங்க இனிஷியலை போட்டு நம்ம வாட்ஸ்அப் பண்ணி விட்டா மொபைலில் அந்த ரேகையை வச்சு இங்கே ஆன்லைன்லையும் படிச்சு காமிக்கலாம் சாமி.
ம் சரி
அது ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது அதுவும் செஞ்சுக்கலாம்.
சரிங்க
வர முடியாத நம்பர்களுக்கு அந்த மாதிரி செய்யலாம். அந்த மாதிரி ஒரு நிலையில் இங்கே இருக்குது, அதுக்கு ஆப்ஷன் இருக்குது சாமி.
சரி சரி. நம்ம வந்து இப்போ அது நம்ம ஓலைச்சுவடி பா பார்க்கணும் அப்படின்னாக்கா அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் வந்தால் இங்கே வந்து நம்ம வந்து நேரடியாக வந்து நேரடியாக வந்து நம்ம வந்து படிச்சுக்கலாம், எல்லாத்தையும் சரி இங்கேயே படிச்சுக்கலாம்.
நேரடியாக வந்து அவன் இங்கே கைரேகையை வச்சு இங்கேயே படிச்சுட்டு போகலாம், படிச்சுட்டு போகலாம் சாமி.
சரிங்க சார். ஏன்னா ரொம்ப தூரமாக இருந்தது இல்லைங்களா?
கண்டிப்பாக
அங்கே சில விஷயம் என்னென்னு கேட்டால் அங்கே போய் எங்கே கேட்குதுன்னு தெரியாது.
தெரியாது.
ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு த ஒரு யாராவது கொஞ்சம் தவறான கைட்லைன் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட லைஃப் தவறான ஒரு இதானா இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அந்த மனநிலையிலே போயிடுவோம் இல்லையா ஆன்மீகத்தில்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அதனால தான் ஒரு
அதனால இப்போ நம்ம இந்த வீடியோ மூலமே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துட்றோம். வேணுன்றவங்களும் அதை வச்சு பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க சார்,
ஸ்க்ரீனில் வந்து நம்மளோட மொபைல் நம்பர் கொடுத்துட்டா அவங்க கேட்டு மொபைல் பண்ணி கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம், எந்த நாள்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வந்து அவங்க மக்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம் சாமி.
சரிங்க சார்.